Hey friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold ரேட் வந்து நமக்கு கண்டிப்பாக அதிகமாயிட்டே போகுது இல்லையா? நம்ம எப்படியெல்லாம் நம்மளோட gold ஆர்னமெண்ட்ஸ் நகைகள் வந்து வாங்குறது தங்கத்தில் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது ஒரு gold saving டிப்ஸாகவும் இருக்கும். ஏன்னா ஒருத்தங்க இந்த மாதிரி சேமித்து அவங்களோட 3 சவரன் வந்து செயின் வாங்கியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். gold ரேட் பார்த்தீங்கன்னா 22 கேரட்டுக்கு வந்து 6,665 ரூபாய், 6,665 rupees. 24 கேரட்டுக்கு வந்து 7,276 ரூபாய், 7,276 rupees. grt யில் வந்து ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்ஷய திருதிக்கு வந்து மே 10, மே 10ஆம் தேதி அக்ஷய திருதி இல்லையா, அன்னைக்கு gold காயின்ஸுக்கு எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது. தங்க நகைகள் ஜுவல்ஸா வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமுக்கு வந்து 60 ரூபாய் கம்மி பண்றேன் அப்படின்ற மாதிரி ஸோ ஆஃபர் போட்டிருந்தாங்க. சில்வருக்கு பார்த்தீங்கன்னா 25% பொருட்கள் வாங்குவோம் இல்லையா, அதுக்கு 25% வந்து டிஸ்கவுண்ட் தராங்க சேதாரத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 10% வந்து எம்ஆர்பியில் சில்வர் பொருட்கள் வாங்குவோம் இல்லையா, அதுக்கும் எம்ஆர்பி ரேட்டுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு 10% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு வந்து எது வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold காயின்ஸோட ஆஃபர் தான் வேணும். கண்டிப்பாக நோ வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். நகைகள் வாங்குறவங்களுக்கு கிராமுக்கு 60 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. பீமால என்ன ஆஃபர் அப்படின்னா, நீங்கள் நகைகள் எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ப்ரீ புக்கிங் ஆஃப்லைன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கிராம் ரேட் இருக்கோ அதுக்கு நீங்கள் ஒரு பவுனுக்கு ஒரு சவரத்துக்கு 2000 ரூபாய் கொடுத்து ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புக்கிங் பண்ணிட்டு நீங்கள் அன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ இருக்கோ அதுக்கு வந்து ஹையாக போனாலும் சரி லோவாக போனாலும் சரி, இன்னைக்கு என்ன கிராம் ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான ரேட்டுக்கு அவங்க gold வந்து தராங்க. ஆனால் gold saving tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லியிருந்தாலே ஒரு 3 சவரத்தில் செயின் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா gold coins மூலியமாகவும் ப்ளஸ் வந்து அவங்க சேமித்த பணம் மூலியமாகவும் அவங்க இந்த செயினும் வாங்கியிருக்காங்க. அந்த செயினுக்கான டாலரும் அப்படிதான் சேமிச்சு வாங்கியிருக்காங்க. எப்படியெல்லாம் அந்த செயினுக்கும் அந்த டாலருக்கும் அவங்க சேமிச்சாங்க அப்படின்னா, நான் அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி என்னன்னா, gold ஸ்கீம் போட்டிருக்கலாமே, gold சிட் ஸ்கீம் போட்டிருக்கலாமே அப்படின்னு கேட்டேன். அவங்க கிட்ட வந்து மாசம் இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படின்றது கன்ஃபார்மா தெரியாதான். அதனால gold சிட்டா அவங்களுக்கு போட வந்து பெரிய விருப்பம் இல்லை, gold ரேட் அதிகமாயிட்டே போறதால அப்படின்னு சொல்லி அவங்க வந்து gold ஸ்கீம் எதுவுமே போடலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலாக வந்து அவங்க gold காயின்ஸை சேமிச்சிருக்காங்க. gold coins பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துல ஒரு வாரம் வாரம் வந்து அவங்களுக்கு gold coins வாங்குறது ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேல்யூ அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொல்லி வாரம் வந்து ஒரு 100 milligram வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வாரம் வந்து 500 ரூபாய் எடுத்து வைக்கிறது அவங்களுக்கு பெரிய கஷ்டமா தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சேவிங்ஸ்ல இருந்து வீட்டுக்குன்னு கொடுக்குற ஒரு சில செலவுல இருந்து சேமிச்சு ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்காங்க. வாரம் ஆனா கண்டிப்பா போயிட்டு ஒரு 100 milligram gold காயினை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வாங்கி மாசம் அவங்க கிட்டத்தட்ட 500 milligram gold காயினை சேமிச்சிட்டு இருக்காங்க. வாரம் வாரம் வந்து ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணி 100 milligram gold காயினை சேமித்து ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட வந்து அவங்க 500 milligram gold காயினை வந்து சேமிக்கிற ஒரு பழக்கமாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க gold சிட்டை போடுற வித gold ஸ்கீம் அவங்களுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தெரிஞ்சிருக்கு. ஒரு வருஷத்தில் அவங்க கிட்டத்தட்ட வந்து என்கிட்ட சொன்னது வந்து ஒரு பவுன் ஒரு சவரமாச்சு நான் எடுக்கிற மாதிரி gold காயின்ஸை வந்து சேமிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அவங்க சேமிச்சது ஒரு 6லேருந்து 7 கிராம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வருஷம் முடிய போகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 8 கிராம் வந்து அவங்க gold காயின்ஸாக வந்து 100 மில்லிலேயே சேமிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் கிடைச்சா கூட கோல்டில் வந்து அதை எடுத்து வச்சுப்பேன், சேமிச்சுப்பேன். அப்போ தான் வந்து அதெல்லாம் வந்து நமக்கு வேல்யூவாக இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன பீசஸ் அப்படின்னா கூட நாளைக்கு நமக்கு செயினுக்கு ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா கூட அந்த மாதிரி நம்ம இதை கோல்டை கொடுத்து கூட அந்த செயினை வந்து இப்போ அறந்துடுச்சு அப்படின்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து gold ரேட் வந்து ஹை ஆயிட்டே போகிறதுனால இப்போ வந்து அவங்க முன்னாடி 100 மில்லிகிராமுக்கு 500 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராமுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் செலவாகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 100 மில்லிகிராமுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 700 ரூபாய் செலவாகுது. இதை பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி சேமிக்கிறாங்க அப்படின்னா வாரத்துக்கு 1 milligram gold காயின் வாங்கிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சு ஒரு 200 milligram இல்லை 100 milligram அப்படின்னு சேமிச்சுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. லோ இன்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக ஒரு 100 milligram வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சேவிங்ஸ் வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாக தெரியாது. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து சேமிச்சு 100 milligram 100 milligram சேமிச்சா கூட கிட்டத்தட்ட 3 சவரன் அப்படின்றது நமக்கு நம்ம கஷ்டத்துல இருந்து ஒரு சேவிங்ஸாக மாறுது. அந்த 3 சவரன் சேமிக்கிறதுக்கு gold காயின்ஸை ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஆக்கி அந்த சேவிங்ஸ் வந்து கஷ்டப்பட்டு தான் சேமிச்சிருக்காங்க. அந்த கஷ்டமும் தெரியாது. ஏன்னா இப்போ வந்து அது சேவிங்ஸாக அவங்களுக்கு மாறினதால அந்த கஷ்டம் அவங்களுக்கு பெருசாக தெரியல. அவங்க எப்படியெல்லாம் அந்த காயின்ஸை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 milligram, அப்புறம் ஆஃப் கிராம்ல வாங்கியிருக்காங்க, 1 கிராம்ல வாங்கியிருக்காங்க, 2 கிராம் இந்த மாதிரி தான் சேமிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே 4 கிராம் 6 கிராம் இந்த மாதிரிலாம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணலை. ஏன்னா அவங்க கிட்ட அமௌண்ட் இருக்கும்போது இந்த மாதிரி மட்டும்தான் அவங்க வாங்கியிருக்காங்க. 1 gram 2 gram 100 milligram இந்த மாதிரி தான் சேவிங்ஸ் பண்ணியிருக்காங்க. gold காயின்ஸுக்கானே தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரையும் சேமிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சேவிங்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக gold காயின்ஸாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க தாத்தா பாட்டி காலத்துலலாம் ஒரு சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னா 1000 ரூபாய் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னா நமக்கு 60,000 ரூபாய் தேவைப்படுது. 1000 ரூபாய் எங்க இருக்கு, 60,000 ரூபாய் எங்க இருக்கு பாருங்க. ஒரு பவுன் நகை அப்ப 1000 ரூபாய் அப்படின்னா இப்ப 60,000 ரூபாய். அது வந்து அவங்க அப்ப வந்து அது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி விட்டிருந்தாலும் அவங்களுக்கு நகை வந்திருக்காது அப்படின்னு சொல்லுங்க. இப்ப நான் வந்து இந்த 60,000 ரூபாய் சேமிக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்கு அது எப்படி நான் வித்தியாசமா மாத்தி என்ன சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னா gold காயின்ஸா சேவிங்ஸ் பண்ணி நான் அந்த 60,000 ரூபாவை ஈஸியா ஒரு வருஷத்துல சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ இந்த 60,000 ரூபாய் கஷ்டமா இருக்கு அப்படின்னா, ஒரு பவுன் 60,000 ரூபாய் அப்படின்னு இருக்கும்போது நான் வந்து இந்த சேவிங்ஸை விட்டுட்டேன் அப்படின்னா நாளைக்கு என் பசங்க அதை வளரும் போது கண்டிப்பா அது ஒரு சவரன் 1 லட்ச ரூபாவா மாறும்போது அது அவங்களுக்கு கஷ்டமா தெரியும். அப்ப அவங்களும் வந்து நம்மளை மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிச்சு சேமிப்பாங்க இல்லையா? அதுக்காக என்னோட சேவிங்ஸை gold காயின் சேவிங்ஸா நான் மாத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய பெரிய நகை எடுக்கணும் இல்லை செய்யணும் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 40 கிராம் தேவைப்படுது. 40 கிராமை எப்படி என்னால் ஒரே வாட்டியாக வாங்க முடியாது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த gold காயின் சேவிங்ஸை இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க கீழே கமெண்ட்ல, ஒரு 200 கிராம் நான் சேமிக்கணும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டியானம் வாங்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசையா. அந்த ஒட்டியானத்துக்காக அந்த 200 கிராம் எனக்கு தேவைப்படுது, ஆனால் ஒரு வருஷத்துலேயே நான் அதை சேமிச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு 2 ஐடியா தரேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் உங்கள் 200 கிராம் அப்படின்றது பெரிய நம்மளால நினைச்சா கண்டிப்பா முடியும். ஆனா அந்த 200 கிராம் சேமிக்கணும் அப்படின்னா நம்ம இன்கமும் நமக்கு ஸ்டேபிளா இருக்கணும், இன்னொன்று கொஞ்சம் அதிக அளவில் நமக்கு இன்கமும் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மாதம் ஆனால் 200 கிராமுக்கு ஒரு gold காயின் நீங்கள் மாதம் மாதம் சேமிச்சா போதும், உங்களால் ஈஸியாக ஒரு ஒட்டியானம் கண்டிப்பாக வாங்கிட முடியும். செகண்ட் ஆப்ஷன், உங்களால் மாதம் மாதம் கட்ட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சில கடைகளில் ஜிஎஸ்டியும் இருக்காது, இன்னொன்று வேஸ்டேஜும் இருக்காது. இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இல்லாத ஒரு கடையாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு அதில் gold ஸ்கீம் போட்டால் கூட போதும், உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஒட்டியானம் கிடைக்க சான்சஸ் இருக்குது. நான் உங்களோட சேவிங்ஸ் ஃபுல்லாகவே வந்து அந்த gold ஸ்கீமுக்கு மாதம் மாதம் வந்து கண்டிப்பாக ஒரு 1 லட்ச ரூபாய் வச்சு கட்ட வேண்டியதாக வரும் இல்லையா? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வருஷத்துலேயே எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி உங்களால் அவ்வளோ இன்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி வந்து சேமித்து நீங்கள் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் இல்லாத கடையாக பார்த்து நீங்கள் ஒட்டியானம் ஈஸியாக எடுத்துக்கலாம் ஒரு வருஷத்தில். இது எல்லாருக்குமே கிடையாது. ஏன்னா இந்த சேவிங்ஸ் வந்து எல்லாராலையுமே பண்ண முடியாது. அவங்க வந்து ஒரு வருஷத்துல கேட்டதால நான் வந்து இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்றத அவங்களுக்கு ஐடியாவாக தரேன். அடுத்ததான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் சேவிங்ஸாக இதை பண்ணணும். ஏன் அப்படின்னு இப்போ கேட்டிங்கன்னா, இப்போ உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது வீட்டில் எல்லாருக்குமே அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட எமர்ஜென்சிக்கோ நம்மளோட எமர்ஜென்சிக்கோ நம்ம எடுத்து செலவு பண்ணோம்னு நினைப்போம். இப்போ தெரியாத சேவிங்ஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த சேவிங்ஸ் வந்து தெரியாது. அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்போது நம்ம கொடுத்தா அது சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு சில சேவிங்ஸை வீட்டில் தெரியாமலும் பண்றது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த gold காயின்ஸை எப்படியெல்லாம் நம்ம வீட்டில் தெரியாம ஒரு சில விஷயத்த பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இந்த மாசம் நான் இவ்வளோ எடுக்கணும், இந்த வருஷத்துக்குள்ள நான் இந்த ஒரு பவுன் வந்து இந்த gold coins மூலியமா சேமிச்சு எடுத்துடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை வந்து ஒரு சீக்ரெட் சேவிங்ஸா நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஒரு வருஷத்துல ஒரு சவரன் ஒரு பவுன் அப்படின்றது ஈஸியா எடுக்க முடியும். 8 கிராம் தங்கத்தை உங்களால gold coins மூலியமா சேமிச்சிட முடியும்.
இந்த 2025ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட சீக்ரெட் சேவிங்ஸாக இந்த gold காயின்ஸை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். சின்ன சின்ன சேவிங்ஸை நம்ம கோல்டுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய லாபமாக கொடுக்கும். ஒரு மில்லி கிராம்ஸில் ஆரம்பித்து ஒரு 3 சவரன் நகை எடுக்கிறாங்க அப்படின்னா அது சும்மா கிடையாது இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் வரல அப்படின்னாலும் ஒரு மில்லி கிராம்ஸில் காயின்ஸாக சேமித்து கூட ஒரு 3 சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னு நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளாலையும் ஒரு வருஷத்துல ஒரு 8 கிராம் ஒரு சவரன் ஒரு பவுன் நகை எடுக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு நமக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம மோட்டிவேஷனாக எடுத்துட்டு நம்மளாலையும் எவ்வளோ gold வந்து சேமிக்க முடியும், ஒரு கிராம்ஸாக சரி ஒரு காயின்ஸாக சேமிக்க முடியும் அப்படின்னு பார்த்து நீங்கள் சேமிச்சுக்கலாம். இந்த ஒரு வருஷத்துக்கு நம்மளால எவ்வளோ கிராம்ஸ் gold காயின் சேமிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இன்னும் சேமிக்கவே ஆரம்பிக்கல, என்னோட gold காயின்ஸுக்கான சேவிங்ஸை நான் இன்னைக்கு இந்த செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக சேவிங் பண்ணுங்க. இந்த வருஷத்துலேருந்து நம்ம gold காயின்ஸுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பவுன் 8 கிராம் நம்ம வந்து சேமிக்கிற மாதிரி ஒரு பிளானும் ஐடியாவும் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருஷம் வருஷம் உங்களாலையும் ஒரு 8 கிராம் தங்கத்தை ஈஸியாக சேமிச்சிட முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.